நான் இது ரெண்டுமே கன்று மாடா?
ரெண்டுமே இளங்கண்ணு சக்தி.
ஓகே.
அதாவது நேத்தம் போட்டிருக்குதுங்களா, ரெண்டுமே சீம்பால் பொசிஷன் தான் இருக்குதுங்க.
ஆ
அவங்க ரெண்டுமே பட்ஜெட் வைஸான மாடு கேட்டாங்கன்னா அதனால எடுத்து கொடுத்துருக்குங்க.
ஓகே.
ரெண்டுமே பட்ஜெட் வைஸான மாடுங்க. இது பார்த்தோன்னா உங்களுக்கு செகண்ட் லாக்டேஷன், இதுவும் செகண்ட் லாக்டேஷனுங்க. நல்லா ரெண்டுமே குறுங்கால் மாடுங்க. நல்லா ஒரு கரவத்தன்மையான மாடுங்க.
எந்த ஒரு போது?
இது ரெண்டுமே பார்த்தோன்னா இங்க ராயக்கோட்டைக்கு போகுதுங்கண்ணா. தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் தான் ராயக்கோட்டைங்க. இதுல ரெண்டுத்துலயும் பணம் போறது வந்து வீணாவாதுங்கண்ணா.
ஓகே ஓகே. எப்படி நான் சொல்றீங்க?
எப்படின்னா சொல்றேன்னா, இது குறுங்கால் மாடு, மேய்ச்சல் முறையான மாடு. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தீனிக்கு அடக்கமா இருக்கும், ஒரு வீட்டு தேவைக்கு நல்லா பூர்த்தி ஆகுங்க.
ஓகே. ஆ
நல்லாவே பிரீடு வயசான மாடு. இதுல வந்து ஜெர்சி கிராஸ், இது ஆல் பிளாக் டைப்ல வருங்க.
ஓகே.
நல்லா காம் சுத்தல மாடு, அரடி அரடி கேப் இருக்குது. நல்லா கரவத்தன்மையான மாடு. இது சீம்பால் மடி தாங்க. இங்க பாருங்க, கண்ணு ரெண்டு இளங்கண்ணு தாங்க.
ஆ
ரெண்டுமே பொட்டை கண்ணுங்க.
ஓகே.
ரெண்டுமே பொட்டை கண்ணுங்கன்னா இப்பதான் நைட் நேத்து போட்டுச்சுங்களா, அது நேத்து காலையில போட்டுச்சுங்களா.
ரெண்டுமே போட்டுருந்தான். ஓகே. சத்தம் போட்டுருச்சா எப்படின்னா?
செத்த போட்டுருச்சுங்கன்னா நம்ம சென கண்ணு மாடை பொறுத்த வரைக்கும் யார் ரெஃபர் பண்றதுன்னா செத்த விஷயத்துல வந்து ரொம்ப ரேருங்க.
ஆ
அது வந்து நம்ம செத்த முறையா போட்டு சொல்லி எடுத்திருக்காங்க.
இல்லை தெரிஞ்ச வியாபாரிங்களா எப்படின்னா?
தெரிஞ்ச வியாபாரிங்க தானே. இது வந்து நம்மளுக்கு ஒரு மாடும் பார்த்தோன்னா ஒரு பதினஞ்சு பதினஞ்சு லிட்டர் எதிர்பார்க்கலாங்கண்ணா, முப்பது லிட்டர் எதிர்பார்க்கலாம். நாம சொல்லி கொடுக்கறது வந்து ஒரு இருபத்தாறு லிட்டர் தான் சொல்லி கொடுக்குறேங்கண்ணா.
ரெண்டுமே இருபத்தி ஆறு ஒரு நாளைக்கா?
இருபத்தாறு லிட்டர் தான் சொல்லி கொடுக்குறேங்கண்ணா. ஆமா, ஒரு நாளைக்குங்க. ஒரு நாளைக்கு பதிமூணு பதிமூணு லிட்டர் கறக்குங்கண்ணா.
ஓகேண்ணா. ஆ
பதினஞ்சு பதினஞ்சு கறக்கிற கெப்பாசிட்டி இருக்குது. நாம சொல்லி கொடுக்குறது பதிமூணு பதிமூணு தான் சொல்லி கொடுக்குறோம்.
ஓகே
இப்போ வந்து இப்போ ஏன் நம்ம கண்ணு மாடு ரெஃபர் பண்றதுல மெயினா நஞ்சு கொடிங்க.
ஓகே.
இப்போ வந்து நம்ம செத்தைன்னு சொல்லுவோம், இங்கிலீஷ்ல வந்து மெட்ரைஸ்ன்னு சொல்லுவோம்.
ஆ
அந்த நம்ம நஞ்சு கொடி. அப்புறம் நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அழுக்குன்னுவாங்க, உறுப்பு உறுப்பு போறதுன்னுவாங்க.
ஆ
அது வந்து ஒவ்வொரு ஏரியால ஒவ்வொரு வழக்குன்னுவாங்கன்னா.
ஓகே
இப்போ வந்து நம்ம கண்ணு போட்டுருச்சுன்னா, இப்போ கண்ணு போட்ட உடனே செத்த போறதுக்கு ஒரு எட்டு மணி நேரம் வெயிட் பண்ணலாங்க.
ஓகே.
எட்டு மணி நேரம் வெயிட் பண்ணலாங்க. அதுக்குள்ள நம்ம ஒரு முதல் உதவி என்ன பண்ணலாம்னா, ஒரு கண்ணு போட்டு ஒரு மூணு மணி நேரம் கழிச்சு ஒரு முழு வெண்டைக்காய் கொடுது, ஒரு முழு முள்ளங்கி கொடுக்கலாங்க.
ஆ ஆ
அது மாதிரி ஒரு ஃபோர் டேஸ் கொடுக்கலாங்கண்ணா ஒரு முழு முள்ளங்காவை.
ஓகே.
அப்புறமேல வந்து ஒரு வெண்டைக்காய் ஒரு ஒன்றரை கேஜிங்க ஒரு எட்டு மணி நேரம் கழிச்சு கொடுக்கலாங்கண்ணா.
ஆ
ஆறு மணி நேரத்துல இருந்து எட்டு மணி நேரம் கழிச்சு கொடுக்கலாங்கண்ணா. ஒரு எட்டு மணி நேரத்துல அந்த செத்தை வந்துருணுங்கண்ணா. நஞ்சு கொடி வந்து வெளியே வந்துருணுங்க.
ஓகே.
சப்போஸ் வரலைங்கன்னா நம்ம டாக்டர் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடணுங்க. இந்த மாதிரி நஞ்சு கொடி போடலைங்கன்னா நீங்க கொஞ்சம் வாங்க அப்படின்னு சொல்லணும். மணி நேரத்துக்கு மேல நம்ம தகவல் கொடுத்துருணுங்க.
ஆ
நாம பாக்குறது வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பார்க்கலாங்கண்ணா.
ஓகே.
ஒரு பன்னெண்டு மணி நேரம் பாக்குறது சேஃபுங்க.
ஆ
பன்னெண்டு மணி நேரத்துக்கு மேல போச்சுன்னா அந்த நஞ்சு கொடி வந்து உள்ள நஞ்சு போயிருங்க. நம்ம எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்குங்க.
ஆ ஆ
அதுக்கு தான் நம்ம என்ன பண்றோம்னா ஒரு மூணு மணி நேரம் பாக்குறோம். நஞ்சு கொடி போடலையா ஒரு முழு வெண்டைக்காய் கொடு, ஒரு முழு முள்ளங்கி கொடுக்குறோம்.
ம்
அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரம் பாக்குறோம்.
ஆ
மூ ஒரு ஒண்ணு கொடுக்கலாம், இல்லை மூணு முள்ளங்கி கூட கொடுக்கலாம் மேக்சிமம். அதுக்கப்புறம் போடலையா ஒரு ஆறு மணி நேரம் கழிச்சு ஒரு ஒன்றரை கிலோ வெண்டைக்காய் கொடுக்குறோம்.
ம்
வெண்டைக்காய் முழுசா அப்படியே கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து வெல்லம் உப்பு மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். வெல்லம் கொடுக்கலாம், இல்லை நாட்டு சக்கரை எதனாலும் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம்.
ம்
எட்டு மணி நேரத்துக்கு மேலே போயிடுச்சுன்னா ஒரு டாக்டர் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடலாங்க. ஆனால் இது மாதிரி நம்ம கண்ணு போட்டுருச்சுங்கன்னா எட்டு மணி நேரம் தாண்டிருச்சுங்க, ஒன்றும் செத்த போடலைங்கண்ணா.
ம்
நாம ஒரு பன்னெண்டு மணி நேரம் கழிச்சு வர வைக்கலாங்கண்ணா. வர வச்சு ப்ராப்பரா டாக்டர் கூப்பிட்டு முறையா செத்தை எடுத்துருந்துங்க, நஞ்சு கொடி எடுத்துருந்துங்க.
ஓகே.
இல்லைன்னா அதுக்கு உண்டான வந்து இன்ஃபெக்ஷன் ரொம்ப அதிகமா இருக்குங்கண்ணா.
ஆ
எடுத்துட்டு சப்போஸ் நம்மளுக்கு அந்த பன்னெண்டு மணி நேரம் நைட்டு ரெண்டு மணி மூணு மணி அந்த மாதிரி டைம் வந்து டாக்டர் வரமாட்டாருங்கண்ணா.
ம்.
அந்த மாதிரி டைம்ல வந்து நம்ம இருபத்தி நாலு மணி நேரமும் பார்க்கலாம்.
ஏன்னா அது நாம சரியா கவனிக்கலாம், பாலே குறைஞ்சிடுது.
பாலே குறைஞ்சுன்னா இப்ப நஞ்சு கொடின்றது ம- அது நஞ்சு மாதிரி இங்க அர்த்தங்க.
ஆ. ஆ.
மாட்டுக்கு அது நஞ்சு, ஆனா கண்ணுக்குட்டிக்கு அதுதான் வந்து அது சுவாசிக்கிறது, அதுலதான் தங்கியிருக்குங்கண்ணா.
ஆ.
மாட்டுக்கு வந்து அது தேவையில்லாத உறுப்பு. கண்ணு போட்டுருச்சுன்னா அது தேவையில்லாத உறுப்பு, அது நஞ்சு கொடி வெளியே போட்டுருணுங்க.
ஆ. ஓகே.
அதாவது கண்ணு போட்டு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கண்ணு சப்படிக்க மாட்டாருங்க.
ஆ.
நஞ்சு கொடி போட்டுட்டோம், நாடி நல்லா டைட்டா ஆகட்டும், மாடு நெரிசி இருந்தா தான் நஞ்சு கொடி போட்டுன்னு சொல்லுவாங்க.
ஆ.
ஆனா தவறான கான்செப்ட்டுங்க. கண்ணு போட்டாவே அரை மணி நேரத்துலயோ இல்ல ரெண்டு மணி நேரத்துலயோ கண்ணுக்குட்டி சப்படிக்கணுங்க.
ஆ.
கண்ணுக்குட்டி சப்பல்னாலும் முறையா வந்து பாலை கறந்து ஃபீடிங் பாட்டில கொடுத்துடணுங்க.
ஆ.
அப்பதான் ஒரு ஹார்மோன் சுரக்குங்க. ஹார்மோன் சுரக்கிறப்பதான் அந்த நஞ்சு கொடி வெளியே வரணுங்க. மெயினா நஞ்சு கொடி பிரச்சனை வந்து ரொம்ப பிரச்சனை. இங்கிலீஷ்ல இங்கிலீஷ்ல வந்து என்ன சொல்லுவாங்க, மெட்ரைட்டிஸ்னு சொல்லுவாங்க அந்த நஞ்சு கொடியை. இதுக்கு வந்து நமக்கு தமிழ் மெடி ஆயுர்வேதிக் மெடிசன் பார்த்தோம்னா உங்களுக்கு முள்ளங்கியும் வெண்டைக்காவுங்க.
ஓகே.
அதுக்கு மேல வந்து எக்ஸாப்ளர்னு ஒரு டானிக் இருக்குது.
ஆ.
அது வந்து நீங்க ஒரு வாரம் கொடுக்கலாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ரெண்டு டைம் வந்து ஒரு இரநூறு இரநூறு எம்எல் கொடுத்துடணும்.
ஓகே.
கண்ணு போட்டு செத்த போடல இரநூறு எம்எல் வந்து எக்ஸாப்ளர் கொடுத்துடணும். அடுத்து ஒரு நாலு மணி நேரம் கழிச்சு ஒரு ஆறு மணி நேரம் கழிச்சு அடுத்து ஒரு இரநூறு எம்எல் எக்ஸாபிள் கொடுத்துடணும். டாக்டர் கூப்பிட்டு முறையா அந்த அழுக்கு வந்து வெளியே எடுத்துடணுங்க. அதை நஞ்சு கொடி வெளியே எடுத்துடணும். இது வந்து ஒரு நல்ல டாக்டரா கூப்பிட்டு எடுக்கணும். அப்படி நம்ம எடுக்கலனா அந்த நஞ்சு கொடி வந்து உள்ள இன்ஃபெக்ஷன் ஆகி பிளட்ல மிக்ஸ் ஆயிருங்க. அப்போ வந்து தேவையில்லாம உங்களுக்கு கறவைத்தன்மை குறைஞ்சிரும், மாடு டவுன் ஆகி படுத்துரும், தேவையில்லாம வந்து நோய் உண்டாயிருங்க. அந்த பிளட்ல கலக்காம எடுத்துருங்க. இப்போ வந்து இங்கிலீஷ் மெடிசன்ல பார்த்தோம்னா முறையா டாக்டர் கூப்பிட்டு அந்த நஞ்சு கொடி வெளியே எடுத்துட்டு அந்த நம்ம சென ஊசி போடுறோம் இல்லைங்களா கிட்ட. இப்போ வந்து நம்ம நஞ்சு கொடி எடுக்கிறப்ப டேப்லெட் தான் வைப்பாங்க.
ஆ.
யூட்ரோலைன்ஸ் போலஸ் இருக்குதுங்க, யூட்ரோ கிளீனர் போலஸ். அது வந்து நாலு வைப்பாங்க, ஆறு வைப்பாங்க. வச்சுட்டு இன்ஜெக்ஷன் போட்டுருவாங்க. இன்ஜெக்ஷன் பார்த்தோன்னா உங்களுக்கு ஆன்டி பைரைட்டிஸ், ஆன்டி இன்ஃப்ளோமேட்ரிஸ், அது அனாலிஸ் சேர்த்து போடுவாங்க. அது உங்களுக்கு மெலாசியம் பேராசிட்டமாலோ ஏதோ ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுருவாங்க. போட்டு ஒரு ஃபோர் டேஸ் கழிச்சு, ஒரு ஃபைவ் டேஸ் எல்லாம் கழிச்சு முறையா அந்த சென ஊசி போடுறோம் இல்லைங்களா, அந்த கன் எடுத்துட்டு வந்து உள்ள வந்து கருப்பைக்கு உள்ள போற லிக்விட் இருக்குதுங்க.
ஆ.
அது எ- அதோடைய அந்த சீவுடைய தன்மை எவ்வளவு இருக்குது, உங்களுக்கு ஒரு அஞ்சு லிட்டர் இருக்குதா பத்து லிட்டர் இருக்குதான்னு பார்ப்பாங்க. அதோடைய அழுக்கு அது எல்லாமே லிக்விட் ஆயிரும்.
ஓகே.
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு அப்புறம் அந்த செத்த பூரா கரைஞ்சிரும். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறம்லாம் செத்த கரைஞ்சிருங்க. அது எவ்வளவு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த லிக்விட் வந்து உள்ள செலுத்துவாங்க. ஐயூ ரூட்டு, ஐவி ரூட் இல்ல ஐவி ரூட்டு. அது சென ஊசி மூலியமா உள்ள போட்டுருவாங்க. ஒரு இரநூறு எம்எல்லும் கொடுப்பாங்க, அரை லிட்டரும் கொடுப்பாங்க. அது உள்ள அழுக்கு இருக்கிற டைம் தான் அது. அப்புறம் முறையா ஆன்டிபயோட்டிக் போடுவாங்க. ஆன்டிபயோட்டிக் என்னன்னு போடுவாங்கன்னு பார்த்தோன்னா பென்சிலின் போடுவாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆன்டிபைரேட்டிஸ், ஆன்டி இன்ஃப்ளோமேட்டரிஸ் சேர்த்து வந்து ஃப்ளூமினிங் மெ-, மெக்லோடின் இருக்குது, அது ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு விடுவாங்க. அப்புறமேல வந்து உங்களுக்கு தேவையான வந்து குளுக்கோஸ் கொடுப்பாங்க அந்த எனர்ஜிக்கு. இதுக்கப்புறம் நமக்கு வந்து செத்த வரலன்னா அப்புறம் வந்து இன்னொரு ஆன்டிபயோட்டிக் இருக்குது, citro four sodium, செஃப்டி four sodium இருக்கு, ஒன் ஒன் கிராம், அதையும் கொடுக்கலாங்க ஆன்டிபயோட்டிக்ல. இந்த பென்சிலின் கேட்காத பட்சத்துல அடுத்த ஆன்டிபயோட்டிக் நான் போகணும்னா Fifty safety four safety four sodium அது கொடுக்கலாம் ஒன் கிராம்ல. அதுவும் கொடுத்துட்டு அப்புறம் வந்து மெக்லூடின் மெக்லூடின் ஒரு இன்ஜெக்ஷன் இருக்குது, அது டாக்டரே கொடுப்பாருங்க. நான் எதை வச்சு சொல்றேன்னா நம்ம எல்லாமே பார்த்துட்டு இருப்போம்.
ஆ
டாக்டர் வைத்தியம் பண்ணாலும் நம்ம கேட்டுட்டு இருப்போம், இது எது கொடுக்குறேங்க, இது எது கொடுக்குறேன்னு. அதே உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டின் எம்எல் கொடுத்து பாஸ்பரஸ் கொடுத்துட்டாங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக மாடு வந்து ரெக்யூர் ஆயிருங்கன்னா. நஞ்சு கொடி வந்து போடலாம் ரொம்ப பிரச்சனைங்க.
ஓகே ஓகேண்ணா. இப்போ ரெண்டும் போட்டு இருக்கு கன்ஃபார்ம் பண்ணுறீங்களா?
போட்டுருக்குதுங்கண்ணா, போட்டுருக்குது ஒன்றும் தப்பு இல்லைங்கண்ணா. அதுக்கு தான் நம்ம கண்ணு மாடு ரெஃபர் பண்றது இல்லைங்கண்ணா.
ஓகே ஓகே.
இது வந்து உங்களுக்கு ஜெர்சி டைப்ல கொம்பு டைப்பான மாடு. உங்களுக்கு மழைக்கு வெயிலுக்கு நல்லா தாங்கும். நல்லா அரடி கேப் இருக்குது பாருங்க, நல்லா குணமான மாடுங்க. இங்க பாருங்க காம்படிச்சு இல்ல பக்கம் தானேண்ணா, ஒரு அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் தானேங்க.
இப்போ இதெல்லாம் பால் கறந்து ஏற்றுவீங்களா இல்லை அப்படியே ஏற்றிடுவீங்களாண்ணா? ஆ
பாருங்க காம்பு சுத்தல பாருங்க.
ஓகே ஓகேண்ணா.
நம்ம ஏன் கண்ணு மாடு இருக்கிறதால கால் கறந்தே காட்ட முடியல.
ஆ ஆ
புடிங்க மாட்டை பிடிக்கணும். இல்லைன்னா நம்ம எடுக்கிறது பூரா சென மாடு தானே. கண்ணு இல்லாம வைக்கிறோம் பாருங்க. கண்ணு அங்க இருக்கு ஆக்சுவலி.
ஆ
நல்ல குணங்க. கண்ணு மாடு எடுக்கிறப்ப நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா அந்த ஓரம் மடி வந்துடும், காம்புல அந்த ஹோல்ஸ் வந்துடும், அந்த நஞ்சு கொடி போடாம பிரச்சனை வந்துடும்.
ஆ ஓகே
அப்புறம் வந்து இந்த காம்பு பார்த்தீங்கன்னா நடுவில் இறங்குதான்னு பார்க்கணும். இந்த மாதிரி எங்கன்னா சைடில் இறங்கக்கூடாது.
ஓகே.
சொரப்பு நல்லா வைக்குதான்னு பார்க்கணும்.
ஸோ கன்று எல்லாமே கறந்துக்கலான்றீங்களா சார்?
கண்ணு இல்லாமல் கறக்கலாம் வந்து தப்பு இல்லைங்க. ஆனால் கண்ணு வச்சுக்கணுங்க, பொட்டக்கணுங்க, தப்பு இல்லைங்க.
ஆ
இந்த மாதிரி குணமா இருக்கணும். இப்போதான் சொர போடுதுங்க. இந்த மாதிரி கா பொடிங்க தள்ளிங்க, அப்படியே பொடிங்க. இது குட்டி மாடுங்க. இது நல்லா குணமா இருக்குங்கண்ணா. ஓ ஓ புடிங்கண்ணா. கண்ணு இல்லைங்க, அங்க இருந்தா கண்ணு இருந்தா அமைதியா இருக்குங்க. நம்ம கண்ணு இல்லாம கறக்குறோம். இது அந்த குணத்துல நல்லா இருக்கும். அது ஒண்ணுதான். புடி ஏறி ஏறி கண்ணங்கூட்டு சப்படிக்கணும். இங்க பாரு. ஓ ஓ பால் சில பேர் ஏன் வேஸ்ட் பண்றேன்னு கூட கேட்பாங்க. நம்ம சொர சொர வைக்கிறதுக்கு பால் போட்டாதான் சொர வைக்கும்.
ஆ
ஏன்னா தண்ணி இல்லை இல்லைங்களா?
ஆ
பால்லாம் பாருங்க, நீத்து உள்ள பாருங்க, மடியெல்லாம் கட்டலைங்க,
ஓகே
கரெக்டா இருக்கு. அந்த பாலை வேணா செக் பண்ணுங்க. மடி கட்டினா நீத்து விட்டுருக்குங்க பாருங்க, நீத்தே உள்ள பாருங்க.
ஓகே ஓகே.
நீத்து விட வரைக்கும் ஒன்றும் தப்பு இல்லைங்க. சீம்பால் சீம்பால் தெளிஞ்சு வந்திருக்குது, நீத்து விடாத பால்.
இப்போ சீம்பால் தெளிஞ்சிச்சா இல்லை தெளிஞ்சு வந்துருக்கு? Okay okay. இப்போ கன்று மாடு இவங்க தான் எடுத்துருக்குதா?
ஆமா சக்தி, இவங்க தான் எடுத்திருக்காங்க கன்று மாடு.
ஆ
அவங்க வந்ததே கன்று மாடு நல்லா பட்ஜெட் வைஸா வேணும்னு கேட்டாருங்க, அதனால எடுத்து கொடுத்துருக்காங்க.
ஓகே ஓகே. அண்ணா வணக்கண்ணா.
கொடுங்க, நான் பிடிச்சி.
வணக்கண்ணா.
இப்போ நம்ம எந்த ஊர்ல வந்திருக்கோம்?
ராயக்கோட்டையிலேருந்து வந்திருக்கோங்க.
ராயக்கோட்டை. நம்ம வந்து கன்று மாடு தான் கேட்டிங்களா?
இங்கே கேட்டு தான் வந்ததுண்ணா.
ஓகே. என்ன ரீசனால கன்று மாடே கேட்டிருக்கீங்க?
நமக்கு இருக்கிறது இன்னொன்று இருக்குது, அதனால் இதை வச்சு இது பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணுறலான்னு.
ஆ Okay okay. எவ்வளோ கறவையில் கேட்டீங்க?
கறவையில் வந்து ஒரு முப்பது லிட்டர் தான் கேட்டுருது.
ரெண்டுமே சேர்த்தி முப்பது.
ரெண்டு ரெண்டு.
ஓகே, ஒவ்வொரு மாடு பதினஞ்சு லிட்டர் கேட்டிருக்கீங்க.
ஆ
ஓகே ஓகே. அண்ணா எப்படி தெரியும்?
யூடியூப்பில் பார்த்து தானே வந்து.
யூடியூப்ல பார்த்து எப்படி எடுத்து கொடுத்தாரு?
பரவாயில்ல, நான் எடுத்து கொடுக்குறேன், நல்லா இருக்கு.
நல்லா தான் எடுத்து கொடுத்தாரா?
ஆ, என் பேர் மணிகண்டன்.
ஓகே ஓகேண்ணா. உங்கள் பேர்? மணிகண்டன். ஓகே, நம்ம வீட்டுக்கிட்ட எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
நான் ஒன்று இருக்குங்கண்ணா.
ஒன்று தான் வச்சிருக்கீங்க, இப்போ ரெண்டு வாங்கியிருக்கீங்களா?
நான் ஒன்று ரெண்டு வாங்கி.
ஓகே ஓகே ஓகேண்ணா. இப்போ நம்ம வந்து இந்த இந்த பிரிவு தான் கேட்டீங்களா இல்லை ஹெச்எப் கேட்டீங்களா எப்படின்னா?
இல்லை, இது கேட்டது ஹெச்எப் இருந்தாலும் பரவாயில்ல, இது இருந்தாலும் பரவாயில்லன்னு கேட்டோம். அதுக்கு பிறகு இதே ரெடி ஆயிடுச்சு.
ஆ, ஸோ ஒரு மாடு பதினஞ்சு லிட்டர் வாங்கி கொடுத்துருக்காரா?
ஆ வாங்கி கொடுத்துருக்கேன்.
ஓகே ஓகேண்ணா. வண்டி எல்லாம்ண்ணா?
வண்டிங்கெல்லாம் அண்ணா தான்.
எல்லாமே அண்ணா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாரு.
ஆ.
சரி சரி அண்ணா.